வணக்கம். ஆண்டாள் இல்ல, அந்த சொல்லும் போதே ஆண்டாள் அது எவ்வளவு ஒரு சத்தான ஒரு வார்த்தை, அது ஒரு திருநாமம் இல்லையா? கிட்டத்தட்ட ஆழ்வார் பெருமக்கள்ல ஒரு ஒரு முக்கியமான ஆழ்வாராகத்தான் நாம ஆண்டாளை பார்க்க வேண்டியிருக்கு. முக்கியமான தெய்வமாகத்தான் நம்ம ஆண்டாளை பார்க்க வேண்டியிருக்கு. மகாலட்சுமி தாயாருடைய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அம்சமாகத்தான் நம்ம ஆண்டாளை பார்க்க வேண்டியிருக்கு. அந்த ஆண்டாள் அருளிய திருப்பாவை இருக்குல்ல, அது திருப்புகழை பாடப்பாட வாய் மணக்கும்னு சொல்றோமே, அது திருப்புகழுக்கு மட்டும் இல்லைங்க, அது ஒரு திருப்புகழ்னு அங்க பாடப்பட்டதுங்கிறது ஒரு சிம்பல், ஒரு குறியீடு. திருப்பாவை பாடினாலும் அப்படிதான், திருவெம்பாவை பாடினாலும் அப்படிதான், 4000 திவ்ய பிரபந்தம் பாடினாலும் அப்படித்தான். இப்படி அந்த ஆண்டாள் நமக்கு அருளி செய்த அந்த திருப்பாவையை நாம பாடுறதும் கேட்கறதும் மகா புண்ணியம். அவளுடைய ஆண்டாளுக்கான விழாங்கிறது ஆடி பூரம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நன்னாள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் ஆண்டாள் ஜனித்த நட்சத்திரம். ஆண்டாள் அவதரித்த இந்த புண்ணிய பூமியில அவதரித்தது ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற அந்த க்ஷேத்திரத்துல அங்க இருக்கிற நந்தவனத்துல ஒரு மாபெரும் மலராக, மாபெரும் விருட்சமாக அந்த நந்தவனத்தையே மணக்கச் செய்கிற ஒரு குழந்தையாக ஜனித்தவள் தான் ஆண்டாள் பெருந்தேவியார். இங்க கடவுளுக்கு நாம பக்தனா இருக்கிறோம், ஆனா பெருமாளுக்கு பக்தனாக இருக்கிறோமே நாம, ஆனா அந்த பெருமாளுக்கு மாமனாராவே ஆனவர் தான் பெரியாழ்வார். ஏன்னா ஆண்டாளை பெரியாழ்வார் வளர்த்தார், சீராட்டினார், கொஞ்சினார், நடக்க கற்றுக் கொடுத்தார், பாட கற்றுக் கொடுத்தார், பகவானை பார்க்க கற்றுக் கொடுத்தார், பகவானிடம் பேசுவதற்கு கற்றுக் கொடுத்தார். கொஞ்சம் கொஞ்சமாக பகவான் மீது ஆண்டாளுக்கு காதல் பிறந்தது, கருணை பிறந்தது. வாழ்ந்தால் பெருமாளோடுதான் வாழ்வேன் அப்படின்னு ஆண்டாள் ஒத்த காலில் நின்னா. இந்த ஒத்த காலில் நின்னான்னு சொல்லும் போது இங்க ஒத்த காலில் நின்ன இன்னொருத்தையும் இருக்கா. யாரு? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் சொல்றோமே, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற முக்கியமான ஊர் என்ன? சங்கரன் கோவில். சங்கரன் கோவில்ல சங்கர நாராயணர், சைவம் வேற வைஷ்ணவம் வேறெல்லாம் கிடையாதுடா, சிவன் வேற பெருமாள் வேறெல்லாம் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். சும்மா நீங்களா ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமா அப்படின்னு சொல்றாரு. சங்கர நாராயணரா இருக்காரு சிவனும் பெருமானும் ஹரியும் ஹரனும். அப்பேற்பட்ட ஸ்தலத்துல இருக்காளே கோமதி அன்னை.
இல்ல, சங்கரன் கோவிலை சுத்தி எனக்கு தெரிந்து ஒரு 15,000 கோமதின்னு பேர் வச்சிருப்பாங்க. 15,000 பெண் குழந்தைகளுக்கு குறைந்தபட்சமா சொல்றேன். வாக்காளர் பட்டியல் எடுத்தா தெரிஞ்சிடும் எத்தனை கோமதி இருக்காங்கன்ட்டு. அந்த கோமதி என்னை இங்க ஒத்த காலில் தவம் இருந்தா அப்படின்னு ஆண்டாள சொல்றோமே, அவள் ஒற்றை காலில் ஊசி முனையில் நின்று இவன் தான் எனக்கு புருஷன் அப்படின்னு சிவனை நினைத்தாள் பார்வதி தேவி. இவன் தான் எனக்கு புருஷனா வேணும், நீ என்ன நான் போடுற மாலை, நான் போட்டுக்கிட்ட மாலையை தான் நான் உனக்கு போடுவேன் அப்படின்னு கண்ணாடியில நின்று அந்த மாலையை போட்டுக்கொண்டு அழகு பார்த்துட்டு, ஆஹா எவ்வளவு அழகா இருக்கு இந்த மாலையை தாண்டா அரங்கா ரங்கா உனக்கு போட போறேன் அப்படின்னு அந்த ஆண்டாள் அந்த மாலையை எடுத்துட்டு போய் அரங்கனுக்கு சாத்துறா. அதனால தானே சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு ஆண்டாளுக்கு பேரு. பாருங்க, இங்க மகாலட்சுமி தாயார் பெருமாள், இங்க சிவன் பார்வதி. பார்வதியும் தவம் செய்கிறாள் கணவனுக்காக, இந்த சிவனுக்காக, கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக. இங்க ஆண்டாளும் அப்படி தவம் செய்கிறாள். மாலையை போட்டுக்கிட்டு அந்த மாலையை போய் அரங்கனுக்கு போடுறோம். அரங்கன் அந்த மாலையில பார்த்தா ஒரு நீளமான முடி இருக்கு. ஆண்டாள் இது மாதிரி போட்டுக்கிட்டாங்கிற விஷயம் பெரியாழ்வாருக்கு தெரிஞ்சு பதபதப்பாய் போச்சு. அதுக்கப்புறம் மாமா ஒன்றும் கவலைப்படாதீங்க, நேராக ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டுவாங்க, ஆண்டாளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரங்கமன்னார் சொல்றாரு. ரங்கமன்னார் சொல்ல அங்க ரங்கனை சேவிக்க ஸ்ரீரங்கத்துக்கே வந்து அங்க இரண்டரை கலந்தாள் பெரும்பாலும் அரங்கனுடன் ஆண்டாள் இல்லையா? அப்பேற்பட்ட ஆடிப்பூரம்ங்கிற ஒரு நன்னாள்ல ஆண்டாள் கைப்பிடித்தால, காதலன் யாரோ அவனையே கைப்பிடிச்சிருக்கால. அதுவும் பெரிய இன்ஜினியர், பெரிய டாக்டர், அமெரிக்காவில் கிரீன் கார்டு வாங்கியிருக்காரு. இப்படி சொல்றோம். அந்த ஆண்டவனே என் பக்கம்டான்னு சொல்றோம். அந்த ஆண்டவனையே கணவனாக அடைந்த அந்த ஆண்டாளுக்கு அவளுடைய பர்த்டே, அவளுடைய அந்த ஆடிப்பூர நன்னாளுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்க ஆண்டாள் சன்னதி இருக்கோ அங்க அவளுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்க. குதூகலம் ஆயிடுவா. எனக்கா புடவையா? ஓ அதுக்காகவா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, சௌக்கியமா இரு, சந்தோஷமா இரு. என்ன பிரச்சனை? உனக்கு கல்யாணம் ஆகலையா? ஓ உன் குழந்தைக்கு கல்யாணம் ஆகலையா? உன்னுடைய பையனுக்கா கல்யாணம் ஆகாம இருக்கு? கவலையப்படாத. திருப்பாவை அதுக்கு தான் எழுதி வச்சிருக்கேன். திருப்பாவைய அப்படித்தான் பாடி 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 நான் ரங்கனை உருகி உருகி காதலிச்சேன். அந்த உருகி உருகி காதலிச்ச திருப்பாவைய பாடு, திருப்பாவைய பாராயணம் செய், திருப்பாவைய காதார கேளு. நல்ல புருஷன் வேணும்னு வேண்டிக்கோ, கண்டிப்பா உனக்கு நல்ல புருஷன் கிடைக்கும். நல்ல கணவன் வேணும்னு வேண்டிக்கங்க, நல்ல கணவன் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல பொண்டாட்டி கண்டிப்பா கிடைக்கும். நல்ல வாழ்க்கை கண்டிப்பா அமையும். நல்ல வாழ்க்கை துணை நிச்சயமா அமையும். ஆடிப்பூரம்ங்கிற ஒரு அற்புதமான நாள்ங்க. ஆண்டாள் சந்தில ஒரு 10 நிமிஷம் நில்லுங்க. அவ கொஞ்சுவா, என்னடா கண்ணு உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்பா. தாயுள்ளம் கொண்டவளுங்க அவ.
அப்படி கொஞ்சாம என்ன செய்வா? குழந்தைகளாக பக்தர்களாக இருக்கிற நம்மளையெல்லாம் அப்படி ஒரு நாள்ல ஒரு புடவை, உங்களுக்கு பிடிச்ச கலர், ஏன்னா உங்களுக்கு எந்த கலரெல்லாம் பிடிக்குமோ அத்தனை வண்ணங்களுமாக இருப்பவள் தான் ஆண்டாள். எந்த வண்ணங்களுக்கும் உட்பட்டவர் அல்ல. இந்த பிரபஞ்சத்தினுடைய வர்ணங்களை எல்லாம் பூசிக்கொண்டிருப்பவர், வாரிக்கொண்டிருப்பவர், வைத்துக் கொண்டிருப்பவர். ஏன் நாம பார்க்கிற வண்ணங்களை எல்லாம் தந்தருளுதவே அவதான், நமக்கு கொடுத்ததே அவதான். அப்பேற்பட்ட ஆண்டாளுக்கு புடவை, ஒரே ஒரு புடவை ப்ளீஸ் வாங்கி கொடுங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல கெட்டி மேல கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லுகிற காலம் சீக்கிரமே வரும். வணக்கம்.